யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இது ஒரு கால் கிலோ உளுந்து, ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சு உளுந்து, தோல் உளுந்து. ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன சௌகரியமோ அதை செஞ்சுக்கோங்க. என்கிட்ட இருந்தது தோல் உளுந்து. இதை வச்சு நான் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு கால் கிலோ உளுந்து. இது வந்து ஒரு சின்ன குட்டி வாழைப்பூ. இதை வந்து அந்த தொப்புள் கொடி சொல்லுவாங்களா, அதை சுத்தம் பண்ணி ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சு தாஞ்சி வச்சுக்கோங்க. அடுத்து இதுக்கு தேவையான ஒரு மூணு வெங்காயம், இஞ்சி வந்து ஆப்ஷன் தாங்க, பச்சை மிளகா ஒரு மூணு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இவ்வளோதாங்க. இஞ்சி போடணும் அவசியம் இல்லை. இவ்வளோதாங்க. இது வந்து நீங்கள் பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாமே இந்த அளவுக்கு. மாவு வந்து நம்ம மிக்சியில் அரைக்கிறதால இப்படி தாங்க ஃபிட்டிங்காக வருது. அது கிரைண்டரில் நீங்கள் போட்டு அரைச்சின்னா நல்லா பொச பொச நல்லா சூப்பராக இருக்கும். இவ்வளோதாங்க. இது இந்த அரிஞ்சு வச்சது எல்லாமே சே சேர்த்து இது கூட வந்து கடலை மாவு ஒரு குழிக்கரண்டி அளவு. ஏன்னா எண்ணெய் வந்து குடிக்காது. இதை கொஞ்சம் நீங்கள் சேர்த்து நல்லா பிசைஞ்சு உப்பு தேவையான அளவுக்கு கொஞ்சம் போட்டு நீங்கள் வந்து பிசைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். எல்லாமே சேர்த்து பிசைஞ்சு நம்ம வடைக்கு ரெடி பண்ணிடலாம் மாவு. முடிஞ்ச வரை நீங்கள் கிரைண்டரில் போட்டு எடுக்கிறத பாருங்கள். என்ன தான் நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சாலும் ஒரு ஃபிட்னஸாக தான் இருக்குது வடை. அந்த மிக்சியில் அரைச்சோம்னா. நான் இப்போதைக்கு அதில் அரைச்சி விட்டேன். நீங்கள் ஒரு கடாய் பற்ற வச்சுக்கோங்க. வச்சு பற்ற வச்சுட்டு அதில் எண்ணெயை ஊற்றிக்கங்க. அதில் உங்களுக்கு ஒரு இலை இல்லை பேப்பரில் வச்சு கூட நீங்கள் வந்து வடை தட்டி போடலாம். நான் ஒரு கையில் வீடியோ எடுக்கிறதால எனக்கு வந்து கையிலே நான் தட்டி போடுறேன். கொஞ்சம் தடிமனாக தான் இருக்கும். இது தண்ணியில் நினச்சிக்கோங்க. கையை தண்ணியில் நனச்சிக்கிட்டு நீங்கள் ஈஸியாக தட்டி போடலாம். இந்த வாழைப்பூ நான் நைஸாக அரிஞ்சிருக்கேன். இன்னும் கூட நீங்கள் பெருசாக இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம், உங்களோட சௌகரியம் தான். இந்த வாழைப்பூ பெருசாக போட்டால் நமக்கு ஓரளவுக்காச்சும் அந்த உயிர் சத்து உள்ளே இருக்கும். நான் ரொம்ப நைஸாக அரிஞ்சிருக்கேன். இவ்வளோதாங்க. நீங்கள் வடையை சுட்டு எடுத்து போட்டு திருப்பி போட்டிங்கன்னா வெந்தோடனே திருப்பி போட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து வெறுமனே சாப்பிட்லாம், கொஞ்சம் மொறுமொறு நல்லா தான் இருக்கும். ஆனால் இதுக்கு சாலட் ரெடி பண்ணோம்னா கொஞ்சம் நமக்கு வந்து ஜீரணம் வந்து ஈஸியாக நமக்கு வந்து ஆகும். இந்த எண்ணெயால் வர எந்த ஒரு ப்ராப்ளம் நமக்கு வந்து வராது. இதுக்கு வந்து சாலட்னா பார்த்திங்கன்னா நம்ம புதினா சாலட்டு பண்ணலாம், இல்லை கொத்தமல்லி சாலட்டு பண்ணலாம். சாலட்னா நாங்கள் ஈஸிங்க, வெறும் பச்சாவே அரைக்கிறதாங்க. புளி புளி இஞ்சி, ஒரு ரெண்டு பல் பூண்டு, புதினா, கொத்தமல்லி, அவ்வளோதாங்க. இதை நம்ம போட்டு நம்ம ஈஸியாக நம்ம வந்து அரைச்சி இந்த வடைக்கு நம்ம தொட்டு சாப்பிட்லாம். நீங்கள் ஒரு எவ் கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்ச ஒரு எவ்வளோ வடை சாப்பிட்டாலும் அந்த உங்களுக்கு அந்த எண்ணெயால் வர எந்த ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு வந்து வராது.
இவ்வளோதாங்க, இந்த வடை சுட்டு எடுத்தாச்சு. இதுக்கு வந்து சாலட்டு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு புடி புதினாங்க, ரெண்டு புடி புதினா. இது வந்து மிளகா, இது பச்சை மிளகா வந்து ஒன்று எடுத்துக்கிட்டால் கூட போதும். ஏன்னா இஞ்சியோட காரம் இருக்குது. இஞ்சி வந்து ரெண்டு துண்டு, புளி ஒரு கோலி குண்டு அளவு, சின்ன கோலி குண்டு அளவு, ரெண்டு பல்லு பூண்டு. இவ்வளோதாங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து ஒன்றா போட்டு அரைச்சி இதுக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சமாக போட்டுங்க. கொஞ்சமாக நீங்கள் உப்பு எடுத்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்சம் நைஸாக கொஞ்சம் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து தாளிப்பு கிளிப்பு எதுவுமே தேவையில்லை. அப்படியே நம்ம வந்து வடை தொட்டு அப்படியே சாப்பிட்லாம். இந்த பச்சையாக நம்ம புதினாவும் அந்த பச்சை இஞ்சி நம்ம அதை சேர்க்கறதால பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு வந்து ஜீரணத்துக்கு ஈஸியாக கொண்டு வந்துடும். நமக்கு எந்த ஒரு ஒரு பிரச்சனையும் வராது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கோங்க. இல்லை இந்த இது வடைக்கு தான் இல்லைங்க, நம்ம பஜ்ஜி சுட்டாலும் சரி, என்ன பண்ணுற எது செஞ்சாலும் ஸ்வீட் ஐட்டம் தவிர மீதி எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க ஈஸியான ஒரு வாழைப்பூ உளுந்து வடை. இது நம்ம கிரைண்டரில் அரைச்சிருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பொச பொசன்னு தெரியும், நல்லா ஃபிட்டாக இருக்குது நம்ம மிக்சியில் அரைச்சதால். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.